ஒரு 10 குட்டி வந்துருக்குங்க. எல்லாம் பார்த்தோன்னா மிஞ்சி போனால் 2 மாதம் குட்டியாக தான் இருக்கும். எல்லாம் ஒரு சூட்டு குட்டியாக நிற்கிது, எல்லாம் ஒரு ஜோடியாக நிற்கிது எல்லாமே. ஆனால் வியாபாரி தான் நினைக்கிறேன். வியாபாரி வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வரையும் பிரித்து வச்சுப்பாங்க.
எவ்வளோ?
இப்போ ஒரு பட்டி ஆட்டை வாங்கினாலும் சரிங்க, ஊர் ஊருக்கு போய் ஆடுகள் வாங்கினாலும் சரி, ஆட்டை பிரிச்சுடுவாங்க அப்படியே. அது சைஸ் தகுந்த மாதிரி அப்படி தான் பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஒரு பீஸ் என்ன ரேட் வரும்னு கேட்டு பார்ப்போம். இது 4 11. இதுலேயும் சைஸ் பிரிச்சுட்டாங்க பாருங்க. அது 5 இருக்கு. இங்கே ரேட்டு கட்டுப்படி விராலிமலை கொண்டு போயிடுவாங்க. விராலிமலை என்னைக்கு சந்தை? நாளைக்கா? திங்கக்கிழமை விராலிமலை சந்தையாங்க.
நானும் கொரா குட்டி.
ஆனால் மொத்தமாக என்ன சொல்லுவீங்க எல்லாத்தையும் சேர்த்து? இல்லை, அது அந்த 5 அந்த 6 நிற்குதுல, ஒவ்வொன்று 4 ரூபா ரேட்டில் சொல்கிறீங்களா?
குட்டி.
3 ரூபா 3,000 ரூபா இருந்தால் கொடுத்துருவான்னு நினைக்கிறேங்க ஆவரேஜ் எல்லாம்.